வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் சார்பில் கொட்டும் மழையிலும் மெழுகுவர்த்தி பேரணி. கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் காவல்துறையில் புகார் மனு. இனி விரிவான செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.
விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் கட்சியின் மேலிட பார்வையாளர் கிரிஷ் சோடங்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
17வது ஈஷா கிராமோத்சவ சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2025ற்கான முதற்கட்ட கைப்பந்து போட்டி கூடப்பாக்கம் மந்தவெளி திடலில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் விளையாட்டு திடலில் 17வது ஈஷா கிராமோத்சவம் சார்பில் தென்னிந்திய அளவிலான புத்துணர்வு கோப்பை 2025ற்கான முதற்கட்ட கிராமிய விளையாட்டு திருவிழா கூடப்பாக்கம் குலோத்துங்க சோழன் திடலில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி 16, 17 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியின் துவக்க விழா தொடங்கியது. சுமார் 32 அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் கூடப்பாக்கம் சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் முதலிடத்தையும், வம்புப்பட்டு APJ Abdul Kalam இரண்டாவது இடத்தையும், செல்லிப்பட்டு பாரத் அணியினர் மூன்றாவது இடத்தையும், ராதாபுரம் RPM அணி நான்காவது இடத்தையும் கைப்பற்றினர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் ராமதாஸ், புதுச்சேரி மாநில ஈஷா பொறுப்பாளர்கள் பிரதாபன், வேதநாயகம், வெங்கடாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இதில் தொடர் நாயகன் விருதினை மணிகண்டன், உலகநாதன் கைப்பற்றினர்.
இந்த நிகழ்ச்சியில் ஈஷா தன்னார்வ தொண்டர்கள், கூடப்பாக்கம் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், குலோத்துங்க சோழன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி தலைவர் மணிகண்டன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பலர் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடத்தப்படும் இப்போட்டியில் முதல் பரிசாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. கைப்பந்து போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக அளவில் 32 அணியினர் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றுள்ள அணியினர் வேலூரில் நடைபெறும் இரண்டாம் கட்ட போட்டியில் விளையாடுவார்கள். வருகிற செப்டம்பர் மாதம் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் கோவையில் ஈஷா யோகா மையத்தில் தென்னிந்திய அளவிலான இறுதிப் போட்டி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை ஈஷா தன்னார்வலர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்காளர் பட்டியலில் செய்த ஊழலை கண்டித்து புதுச்சேரி மாணவர் சங்க சார்பில் பத்துக்கண்ணு பகுதியில் கொட்டும் மழையிலும் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியில் ஈடுபட்டனர்.
கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்திருப்பதை பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டுள்ள நிலையில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தலைமையில் பத்துக்கண்ணு பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து கொட்டும் மழையிலும் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணியாக நடந்து சென்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் மத்தியில் ஆளும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசை கண்டித்தும் வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்ததை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பேரணி நடைபெற்றது. இதில் ஊசுடு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர்பாபு ரெட்டியார், மாநில செயலாளர் கோனேரி லோகையன், மேற்கு மாவட்ட தலைவர் பாபு என்கிற பழனிராஜா, மாவட்ட பொறுப்பாளர் குமார், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அங்காளன், ஊசுடு மகிளா காங்கிரஸ் தலைவி செல்வி, மேற்கு மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் வெங்கடேஷ் மற்றும் மாணவர் காங்கிரஸ் மாநில, மாவட்ட மற்றும் ஊசுடு தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கின்ற ஆறுமுகம் பிறந்த நாள் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநில திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கிற ஆறுமுகம் தனது பிறந்த நாளை தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடினார். லெனின் வீதி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் திமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பிறந்தநாள் கொண்டாடிய சரவணனுக்கு பூங்கொத்துகள் கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதியை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
திருபுவனை தொகுதி கலித்தித்தால் குப்பம் பகுதியில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம், சுகுமார் நகர், VK நகர் மற்றும் பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறையினரால் திட்டம் தயாரிக்கப்பட்டு அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்க திட்டமிடப்பட்டு ஒப்பந்த பணியினை 38.52 லட்சம் ரூபாய்க்கு புதுச்சேரி ஓம் பிரணாவ் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒப்பந்ததாரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கண்காணிப்பு மற்றும் பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராவ், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
ராமரை பற்றி அவதூறாக பேசிய கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது.
சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்து ராமரை பற்றி அவதூறாக பேசினார். இதற்கு தமிழகத்தில் உள்ள பாஜக, இந்து முன்னணி மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பல்வேறு இடங்களில் வைரமுத்துவிற்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கம்பன் விழாவில் ராமரை பற்றி அவதூறாக பேசிய வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மாநில தலைவர் ஞானகுரு தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்து அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஞானகுரு மற்றும் நிர்வாகிகள் இளங்கோ, நந்தகுமார், டாக்டர் செந்தில் குமரன், லட்சுமி முருகன், பாலு ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி மாநில விஸ்வ இந்து சார்பாக இன்று காவல்துறை தலைமை அதிகாரி அவர்களை சந்தித்து 8, 8ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டிலே நடைபெற்ற ஒரு கம்பன் விழாவிலே வைரமுத்து கலந்து கொண்டு அங்கே பேசும்போது எங்களுடைய கடவுளை இழிவுபடுத்தும் வகையிலே பேசியிருக்கின்றார்.
அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை மாநில செயலாளருமான பாஸ்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு சுமார் 5000க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தொகுதி முழுவதும் கடந்த 10 நாட்களாக நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கி பிறந்தநாள் கொண்டாட்டத்தை விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிலையில் பிறந்தநாள் விழாவையொட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என ஏராளமானோர் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதன் ஒரு பகுதியாக சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வீட்டு வாயில் முன்பு மாபெரும் பந்தல் அமைத்து மதிய உணவாக அசைவ உணவு வழங்கப்பட்டது. இதில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் அதிமுக மாநில நிர்வாகி பாலசுப்ரமணியம் தலைமையில் முதலியார்பேட்டை தொகுதி 28வது வார்டு நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் பிரம்மாண்ட மாலை அணிவித்து பூங்கொத்து வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் வார்டு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நிரவி திருப்பட்டினம் பகுதியில் இளைய நிலா இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் முதலாம் ஆண்டு கைப்பந்து போட்டி நடைபெற்றது.
நிரவி திருப்பட்டினம் தொகுதி நிரவி ஊழிய பத்துக்காளியம்மன் கோவில் திடலில் இளைய நிலா இளைஞர் நற்பணி மன்றம் வழங்கும் முதலாம் ஆண்டு கைப்பந்து போட்டி நடைபெற்றது. காரைக்கால் பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் TKSM Meenakshi Sundaram நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்து இரண்டாம் பரிசுக்கான 20,000 ரூபாய் காசோலையை வழங்கினார். பாஜக பிரமுகர் பாலகுரு, மாவட்ட துணைத் தலைவர் குமரவேல் மற்றும் மணிமாறன், தொகுதி தலைவர் பாஜக மற்றும் இளைஞரணி மகேந்திரன், கீழ்மனை பாபு ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை பார்வையிட்டனர்.
புதுச்சேரிக்கு சுற்றுலா வருவது போல் வந்து தனியார் பள்ளி ஆசிரியரிடம் இருந்து தங்கச் செயினை பறித்து சென்ற திருச்சியை சேர்ந்த பிரபல திருடனை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி மூலக்குளம் ராதாகிருஷ்ணன் நகரை சேர்ந்தவர் 58 வயதான ஏஞ்சலின் நிர்மலா மேரி தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அவர் மூலக்குளம் பாவேந்தர் நகர் அருகே வந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த 2 மர்ம நபர்கள் ஏஞ்சலின் நிர்மலா மேரியிடம் முகவரி கேட்டுள்ளனர். அதற்கு நிர்மலா மேரி பதிலளித்துக் கொண்டிருந்த போது திடீரென அவர் கழுத்தில் அணிந்திருந்த 4 சவரன் தாலி செயினை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து ஏஞ்சலின் நிர்மலா மேரி அளித்த புகாரின் அடிப்படையில் ரெட்டியார்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV camera காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டதில் ஆசிரியையிடம் தாலி செயின் பறிப்பில் ஈடுபட்டது திருச்சி புத்தூர் பகுதியைச் சேர்ந்த பிரபல திருடன் கோபி என்கிற கோவிந்தராஜ் மற்றும் அவரது நண்பர் சங்கர் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து திருச்சியில் பதுங்கியிருந்த கோவிந்தராஜை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கோவிந்தராஜ் மீது கொள்ளை, வழிப்பறி, இருசக்கர வாகன திருட்டு என தமிழக காவல் நிலையங்களில் 20க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதோடு தமிழக காவல்துறையினரால் இருமுறை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டதால் தமிழக காவல்துறையினரின் நெருக்கடி காரணமாக புதுச்சேரிக்கு சுற்றுலா வருவது போல் வந்து செயின் பறிப்பில் ஈடுபட்டதும், மேலும் திருடிய பணத்தை வைத்து நட்சத்திர ஹோட்டல்களில் தங்கி உயர் ரக மதுபானங்களை அருந்தி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரிடமிருந்து 32 கிராம் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் திருச்சியை சேர்ந்த சங்கர் என்பவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
Vanakkam. This briefing is about a snatching case that occurred under the limits of Reddiarpalayam police station. Now we have arrested one accused, Gopi alias Govindarajan, and recovered 32 grams gold nuggets and also one Pulsar bike which was used in the commission of the offense.
ஆடி கிருத்திகையை முன்னிட்டு விருத்தாச்சலம் முருகன் கோவில் பக்தர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஏந்தியும் காவடி எடுத்தும் செடல் குத்தியும் வழிபாடு செய்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வடக்கு வீரபாண்டி தெருவில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் 46வது ஆண்டு ஆடி கிருத்திகை திருவிழா கடந்த 7ஆம் தேதி காப்பு கட்டி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அபிஷேகங்களும் தீபாராதனையும் நடைபெற்றது. சுவாமிகள் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் திருத்தேர் வீதி உலா நடைபெற்றது. தேரில் விநாயகர் மற்றும் வள்ளி தெய்வானை உடனுரை முருகனுடன் அருள்பாலித்து பவனி வந்தார். 10ஆம் நாளான இன்று திருவிழாவின் முக்கிய நிகழ்வான செடல் திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மணிமுக்தா ஆற்றங்கரையில் இருந்து பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் செடல் அணிவித்தும் ஊர்வலமாக கடைத்தெரு பாலக்கரை வழியாக கோவிலுக்கு வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு 108 பால்குட அபிஷேகம் செய்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய சேர்மன் தயாளன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை சேர்மன் பழனி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிலம்பு செல்வம், ஸ்கீம் வீடியோ அருளரசி, ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் ஸ்ரீ மரகதவள்ளி தாயார் ஸ்ரீ மதன கோபால சுவாமி திருக்கோவிலில் 108 விளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பெரம்பலூர் நகரம் ஸ்ரீ மரகதவல்லி தாயார் சமேத ஸ்ரீ மதனகோபால சுவாமி திருக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் பெண்கள் சுமங்கலிக்காகவும் தனம், செல்வம், தானியம் ஆகியவை அவரவர் குடும்பங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் மரகதவல்லி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் முடித்து மாலை திரளான பெண்கள் சுமங்கலிகள் கலந்து கொண்ட குத்துவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அதனைத் தொடர்ந்து பெண்கள் குத்துவிளக்கிற்கு பூஜை செய்தனர். பின்பு மங்கள வாத்தியம் முழங்க அனைத்து குத்துவிளக்குகளுக்கும் மகா தீபாராதனை காண்பித்து சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. பூஜைகளை பட்டாச்சாரியார்கள் சக்கரவர்த்தி செய்து வைத்தார். நிகழ்ச்சி ஏற்பாடு செயல் அலுவலர் ரவிச்சந்திரன், உபயதாரர் பெரம்பலூர் ஆன்மீக மகளிர் அணி இறை பணியில் வைத்தீஸ்வரன், திரளான பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் பேரூராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
மரக்காணம் பேரூராட்சியில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் வேதநாயகி ஆளவந்தார் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலர் ஜேம்ஸ் டி சாமி அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். துணைத் தலைவர் பலராமன் மற்றும் கவுன்சிலர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற கொலை வழக்கில் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளியை அடையாளம் கண்டு கைது செய்த ஓலக்கூர் காவல்துறையினரை மாவட்ட கண்காணிப்பாளர் வெகுவாக பாராட்டினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவல் சரகத்திற்குட்பட்ட ஒலக்கூர் காவல் நிலைய எல்லையான சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாதிரி கிராமம் ஏரிக்கரை அருகே உள்ள பஞ்சர் கடையின் எதிரில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி கழுத்தை கயிற்றினால் நெரிக்கப்பட்டு இறந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற ஆண் பிரேதம் தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒலக்கூர் காவல் நிலையத்தில் அன்றைய தினமே கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு இறந்தவரின் விவரங்கள் பற்றியும் கொலை செய்தவர் யார் என்பது பற்றியும் கண்டறிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. 1.5 ஆண்டுகளாக இறந்தவரின் புகைப்படம், அங்க அடையாளங்கள், விவரங்களை பல வகைகளில் தேடி வந்த நிலையில் இறந்தவர் பற்றி தகவல் ஏதும் கிடைக்காததால் விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் உமா வழிகாட்டுதலின்படி மாவட்ட கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி திண்டிவனம் சரக காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் மேற்பார்வையில் பிரம்மதேசம் காவல் ஆய்வாளர் பிரகாஷ் தலைமையில் காவல் உதவி ஆய்வாளர் சசிகுமார், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ஐயப்பன், அருள், தலைமை காவலர்கள் தீபன், ஜனார்த்தனன், ராஜசோழன், திருஞானம், செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், பூபாலன் மற்றும் முதல்நிலை காவலர் சிரஞ்சீவி ஆகியோர் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட காவல்துறையுடன் தொடர்பு கொண்டு இறந்த நபரின் புகைப்படம் அடங்கிய ஆவணங்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் இறந்த நபர் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றவுடன் தேனி மாவட்டத்திற்கு விரைந்து சென்று தேனி மாவட்ட காவல்துறையுடன் இணைந்து விசாரணை செய்ததில் இறந்த நபர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ஏரதி மக்கால்பட்டி கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணன் மகன் 30 வயதான ஜோதிமணி என்பது தெரிய வந்தது. மார்ச் மாதம் 31ஆம் தேதி இரவு TN 19 1767 என்ற பதிவெண் கொண்ட வாடகை டாடா ஏஸ் வாகனத்தின் மூலம் ஜோதிமணியை அழைத்துக் கொண்டு வந்து ஒலக்கூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாதிரி கிராம ஏரிக்கரை அருகே உள்ள நந்தகுமார் என்பவரது பஞ்சர் கடை அருகே வாகனத்தை நிறுத்தி ஜோதிமணியின் கழுத்தை கயிறினால் நெரித்து கொலை செய்துவிட்டு தப்பி சென்றது தெரியவந்தது. எனவே தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் ஏராதி மக்கால்பட்டி கிராமத்தை சேர்ந்த கொலையாளிகளான மாரியப்பன், உமா, பஞ்சவர்ணம் ஆகிய மூவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து கொலைக்காக பயன்படுத்திய டாடா ஏஸ் வாகனத்தை கைப்பற்றி குற்றவாளிகளை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்டு குற்றவாளிகளை கைது செய்த காவல்துறையினரை மாவட்ட கண்காணிப்பாளர் பாராட்டினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கண்டனம். புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் சார்பில் கொட்டும் மழையிலும் மெழுகுவர்த்தி பேரணி. கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரி மாநில விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் காவல்துறையில் புகார் மனு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.